யாரோ வந்து நம்ம லைஃப்பில் பண்ண தப்புக்காக இன்னமும் நீங்கள் உங்களை தண்டனை கொடுத்துட்டு உங்களை தண்டிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? வேணாம், மன்னிச்சிடுங்க, மறந்துடுங்க. உங்களை நீங்கள் மன்னிக்காமல் வேறு யாருங்க மன்னிக்க போகிறாங்க? உங்களை நீங்களே மன்னிச்சுக்கோங்க. லைஃப் அப்படி தான். நிறைய விஷயங்களில் நிறைய பாடம் நமக்கு கற்றுக் கொடுக்கும். அந்த பாடங்கள்லேருந்து நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டு அடுத்த லெவல் லைஃபுக்கு நம்ம மூவ் ஆன் ஆகி போய்கிட்டே இருக்கணும். எனக்கு இப்படி பண்ணிட்டாங்களே, என்ன போய் இப்படி பண்ணிட்டாங்களே, இல்லை நான் இந்த மாதிரி பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி அதெல்லாம் ஃபீல் பண்ணோம் அப்படின்னா பண்ணதும் மாறாது. இல்லை நம்மளை ஏமாற்றினவங்களும் இல்லை நான் உன்னை ஏமாற்றிட்டேன்னு வந்து அதை அக்செப்டும் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கான தண்டனையை நம்ம தான் நமக்கு கொடுத்துட்ருக்கோம். வேணாம், யாருக்கும் யாரும் தண்டனை கொடுக்க வேணாம். முக்கியமாக உங்களுக்கு நீங்களே தண்டனை கொடுத்த கொடுத்துக்காதீங்க. அந்த செல்ஃபாக நீங்கள் உங்களுக்கு தண்டனை கொடுத்துக்கிற விஷயம் ரொம்பவே ஒரு வலியை தரும் அப்படின்றத நான் இந்த ரீசெண்ட் டேஸில் உணர்ந்தேன். நீங்கள் உங்களை நீங்களே மன்னிச்சிட்டிங்க அப்படின்னா கமெண்டில் வந்து அர்ச்சுமா நான் என்னை நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களோட நேம் போட்டு ரெட் கலர் ஹார்ட் போடுங்க. நான் என்னை மன்னிச்சிட்டேன், நீங்களும் உங்களை மன்னிச்சிடுங்க.